Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி இந்த சில்க் காட்டன் சாரியோட ப்ளவுஸ் தான் இன்றைக்கி தைக்க போகிறோம். அதுவும் லைனிங் வச்சு நம்ம வந்து தைக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் நம்ம காலை பட்டி வந்து நம்ம தைச்சிக்கலாம். அந்த கப் ஷேப்புக்கு கூட ஜாயின் பண்ணக்கூடிய பட்டி வந்து நம்ம தைச்சிக்கிடலாம். இதுக்கு மெயின் பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கோம். அடுத்தது லைனிங் பீஸ் ஒன்று எடுத்திருக்கோம். அடுத்ததாக என்ன ஒரு அடிஷ்னல் பீஸும் வச்சுருக்கோம். மொத்தம் நாலு பீஸ் வச்சு இந்த பட்டியை வந்து நம்ம இப்போ ஜாயின் பண்ணி அமுக்கு தையல் போட்டுட்ருக்கோம். அடுத்தது பாருங்கள், இதை ஒரு சூ அடி அடித்தா போதும். பாருங்கள், ஜாயின் பண்ணி தைச்ச பிறகு ஒரு அமுக்கு தையல் போட்டு நீட்டாக நம்ம மாற்றி எடுத்த பிறகு ஏற்கனவே ஃபஸ்ட்டில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அதே பட்டிக்கு அளவில் நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணி தைச்சிருக்கோம்ல, துணி திக்னஸுக்காக ஜாயின் பண்ணி அடிஷ்னல் துணி ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த துணியும் சேர்த்து நீட்டாக கட் பண்ணி எடுத்தால் போதும். அடுத்தது பாருங்கள், இந்த ஓப்பன் பீஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதோட அளவு மூணேகால் இன்ச்சு போக மீதி நம்ம வந்து ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி அந்த மடக்கோட எட்ஜில் ஒரு தையல் போட்டுற வேண்டியதுதான். இப்போ ஓப்பன் பீஸும் தைச்சாச்சு. அடுத்ததாக கிராஸ் பீஸ் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த கிராஸ் பீஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு அளவில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கிராஸ் பீஸோட அகலம் ஒன்றரை இன்ச்சு, மீதி நீளம் எவ்வளோ வருமோ அவ்வளோக்கு நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த கழுத்துக்கு சுற்றளவுக்கு தேவையான கிராஸ் பீஸ் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஆனால் இந்த துணியோட அகலம் வந்து கிராஸ் பீஸோட அகலம் ஒன்றரை இன்ச்சு நம்ம கட் பண்ணி எடுத்தால் போதும். ஏன்னா இது நார்மல் கழுத்து வச்சு தான் நம்ம வந்து தைக்கிறதுனால நமக்கு இந்த ஒன்றரை இன்ச்சு போதும். அடுத்ததாக நம்ம கை பீஸ் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், கை ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பீஸை மெயின் பீஸ் துணி கைக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம்ல, அந்த துணிக்கு மேலே இந்த லைனிங் துணியை சேர்த்து நீட்டாக ஜாயின் பண்ணணும். கை இருக்கக்கூடிய அளவில் நம்ம எவ்வளோ வெட்டி இருக்கோமோ அந்த அளவுலே நீட்டாக லைனிங் துணியோட எட்ஜும் மெயின் பீஸ் துணியோட எட்ஜ்லேயும் சேர்த்து ஒரு ஜாயின் பண்ணிக்கிடுவோம். அடுத்து நம்ம ஜாயின் பண்ண பகுதியை உள்பக்கமாக நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த லைனிங் பீஸ் இருக்குல்ல அந்த பக்கத்தில் திருப்பி விட்டுக்கிட்டு ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கணும். அமுக்கு தையல் போட்ட பிறகு மெயின் பீஸ் உள்பகுதியில் வரும்படியாட்டம் வெளிப்பகுதியில் இந்த லைனிங் துணி தெரியும்படியாக நம்ம நீட்டாக போல்டிங் பண்ணி எடுத்து ஏற்கனவே நம்ம கை கட் பண்ணி வச்சுருக்கிற அளவு தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதே அளவில் இந்த மெயின் பீஸ் துணி ஜாயின் பண்ண மெயின் பீஸ் துணி அளவையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த ப்ளவுஸோட கை சுற்றளவு ஏழரை இன்ச்சு, கை கீழ் சுற்றளவு அஞ்சே முக்கால், கை நீளமும் ஏழரை இன்ச்சு. பாருங்கள், இப்போ முன் கைக்குழியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ ஏற்கனவே நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். யாருக்கு தேவையோ அவங்க வந்து இதை பார்த்து உங்களுக்கு யூஸ் ஆகும்படி செய்துக்கிடுங்க.
பாருங்கள், இப்போ கையை வந்து ஒரு அடி அடித்து நம்ம வந்து அந்த லைனிங்கும் மெயின் பீஸ் துணியும் விலகாதபடி ஒரு ஸ்டிச்சிங் போட்டாச்சு. இப்போ பட்டி பீஸ் தைச்சாச்சு, கிராஸ் பீஸ் தைச்சாச்சு, கை பீஸ் தைச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து கைக்குள்ள துணியும் நம்ம வந்து தைச்சி நீட்டாக முடிச்சாச்சு. இனிமே உடம்பு பகுதியை எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம எல்லா சிங்கிள் பகுதிகளையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்ததுனால அடுத்தது நம்ம மெயின் பீஸ் துணி உடம்பு பகுதியை எடுத்திருக்கோம். எடுத்து நம்ம ஒவ்வொன்றா தைக்க தைக்க நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்க அந்த சிங்கிள் பீஸ் எல்லாத்துக்குமே இதை வந்து ஜாயின் பண்ணிட்டா போதும், சூப்பரான ஒரு ப்ளவுஸ் வந்து நமக்கு ரெடியாகும். அடுத்தது பாருங்கள், ஏற்கனவே இந்த ப்ளவுஸில் ஷோல்டர் வந்து கட் பண்ணாமல் தான் வச்சுருக்கோம். இந்த ஷோல்டர் கட் பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த லைனிங் துணியோட சென்டர் பகுதி நமக்கு பார்க்க தெரியுது, கட் பண்ணி விட்டுருக்கோம். அதே மெயின் பீஸ் துணியை நம்ம லைட்டாக சென்டர் கட் பண்ணி விட்டுருக்கோம். லைனிங் துணிக்கு சென்டரும் மெயின் பீஸ் துணிக்கு சென்டரும் ஒரே அளவு வரும்படியாக லைனிங் துணிக்கு மேலே இந்த மெயின் பீஸ் துணியை வச்சு நீட்டாக ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ண பிறகு நம்ம வந்து மெயின் டாட் மூணு டாட் போட்டு வச்சுருக்கோம். அந்த டாட்டை வந்து தையல் போட்டுக்கிடலாம். இந்த டாட் தையல் போடும்போது பாருங்கள், நேராக தைக்கலை. எப்படி நம்ம மார்க் பண்ணுறதுக்கு போல்டிங் பண்ணமோ அதே மாதிரி போல்டிங் பண்ணி ஃபஸ்ட்டில் மெயின் டாட் தான் நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். அடுத்தது ஓப்பன் டாட் பிடிச்சிருக்கோம். அடுத்தது ஆம்கோல் டாட் பிடிச்சிருக்கோம். இந்த ஆம்கோல் டாட் பக்கம் மட்டும் ரெண்டு தையல் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நீட்டாக எவ்வளோ நீட்டாக இந்த கப் ஷேப் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இப்போ வந்து நம்ம வந்து தையல் போட்டுட்ருக்குறோம் இந்த கப் ஷேப் துணியை. பாருங்கள், இந்த ஓப்பன் சைடு வந்து முக்கால் இன்ச்சு எடுத்து அதை ரெண்டாக மடக்கிறணும். மடக்கும்போது ஒரு பக்கத்துக்கு கால் இன்ச்சும் ஒரு கோடம். இந்த ஓப்பன் டாட்டோட நீளம் வந்து ரெண்டே முக்கால் வைக்கலாம், ரெண்டரை வைக்கலாம். அதே மாதிரி மெயின் டாட்டோட நீளம் மூணு இன்ச்சும் ரெண்டரை இன்ச்சு அகலமாக வச்சு எடுத்து நம்ம வந்து மூணு இன்ச்சு உயரத்தில் கொண்டு ஷார்ப்பாக கொண்டு முடிச்சிட வேண்டியதான். அடுத்தது இந்த ஆம்கோல் டாட் வந்து பாருங்கள், நீட்டாக நம்ம வந்து க்ராஸாக தைக்கிறதுனால பார்க்குறதுக்கு அது ரொம்ப லுக்காக இருக்கும். அடுத்தது இந்த கப் ஷேப்பு துணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிடுவோம். எல்லா டாட்டுமே நம்ம கப்புக்கு தேவையான டாட் எல்லாம் தைச்சாச்சு. செக் பண்ணி பார்த்துக்கிட்டோன்னா செக் பண்ணி பார்த்த பிறகு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பட்டி பீஸை எடுத்து நம்ம வச்சு செக் பண்ணிக்கிடுவோம், அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ண பிறகு தான் நம்ம வந்து ஜாயின் பண்ண தொடங்கணும். பாருங்கள், இந்த பட்டி பகுதியையும் இந்த கப் ஷேப்பையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது இடையில ஒரு we shape கிடைக்கும், we cutting. அந்த கட்டிங்கில் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணி அதே மாதிரி முடிக்கும் போதும் அதே we cutting வந்து நமக்கு கிடைக்கும். அந்த இடத்துல முடிச்சுக்கிடணும்.
பாருங்கள், இப்போ சூப்பராக நம்ம அந்த பட்டி ஷேப்லேயே அந்த கப்பு என்ன ரவுண்டில் வருதோ அதே மாதிரி இந்த பட்டியை வளைச்சி கொடுத்து நீட்டாக தைச்சி முடிச்சாச்சு. அடுத்ததாக ரெண்டு முன்பக்க துண்டையும் சேர்த்து அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடுவோம். செக் பண்ண பிறகு நம்ம ஜாயின் பண்ண அந்த வெட்டு துணியை உள்பகுதியில் இருக்கிற துணியை பட்டி பக்கமாக திருப்பி விட்டு நீட்டாக ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிடணும். நம்ம ஜாயின் பண்ண இடத்த ஒட்டி ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிடணும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம பின் துண்டோட அளவு மடக்கி தைக்கணும். அந்த பின் துண்டு மடக்கி தைக்கிற அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஆம்கோல் அளவு முன் துண்டு பின் துண்டு சேர்த்து எடுத்து பட்டியோட எட்ஜில் ஒரு மார்க் பண்ணி நீட்டாக மடக்கி தைச்சா போதும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம ThangamWorld சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நீட்டாக நம்ம பின் துண்டு மடக்கி தைச்சாச்சு. அடுத்ததாக அந்த ஓப்பன் பீஸை ஜாயின் பண்ணிக்கிடுவோம். ஓப்பன் பீஸ் ஜாயின் பண்ணது இடது பக்க பகுதியில் நம்ம ஹூக் வைக்கிறதுக்காக அடிஷ்னல் பீஸு ஜாயின் பண்ணி தான் தைச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லா ப்ளவுஸுக்குமே நான் கூடுதலாக அந்த அடிஷ்னல் பீஸ் ஜாயின் பண்ணி தான் தைப்பேன். ஒரு சில ப்ளவுஸுக்கு மட்டும்தான் அடிஷ்னல் பீஸ் ஜாயின் பண்ணாமல் நீட்டாக உள்பகுதியில் இந்த பட்டி ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஓப்பன் தைப்பேன். பாருங்கள், இதுவும் அடிஷ்னல் பீஸ் ஜாயின் பண்ணி தான் இந்த ஹூக்கு மாட்டக்கூடிய அந்த வீலாக் வைக்கிறதுக்காக இந்த பீஸ் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து வலது பக்கம் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். உள்பகுதியில் வச்சு தச்சு லைனிங் பீஸ்க்கு மேலே வச்சு தச்சு திருப்பி முன்பக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த வீலாக்கு இப்படி தான் தைக்கணும். பாருங்கள், வீலாக் தைக்கும்போது பட்டியோட பகுதியில் மூணு வீலாக் வைக்கணும். அடுத்தது ஓப்பன் சைடில் ஒரு டாட் போட்டிருப்போம், அதில் ஒரு வீலாக் வைக்கணும், நாலாவது லாக்கு. அடுத்தது அஞ்சாவது லாக்கு நம்ம கழுத்தோட எட்ஜு, கழுத்து இறக்கத்துக்கு தொட்டுனால நம்ம வந்து வச்சா போதும். மொத்தம் அஞ்சு வீலாக் வந்து நம்ம வைக்கணும் கண்டிப்பாக. அதை விட கூடுதல் வைக்கணுனால நம்ம வச்சுக்கிடலாம். பாருங்கள், இப்போ வீலாக் வச்ச பிறகு நம்ம அளவு கரெக்டாக இருக்கா நம்ம தச்சிருக்கிறது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடலாம். அடுத்ததாக ஏற்கனவே கிராஸ் பீஸ் கட் பண்ணி நம்ம வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி வச்சுருக்கிற அந்த பீஸை எடுத்து கழுத்தோட எட்ஜில் வச்சு நம்ம கரெக்டான தையல் தும்பு அளவு விட்டு ஜாயின் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், ரவுண்டு ஷேப்பு தான் நம்ம அந்த கழுத்து வந்து வட்டக்கழுத்து தான் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால நம்ம ரவுண்டாட்டே அந்த மிஷினில் வந்து துணியை இழுக்காமல் எப்படி நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நீட்டாக இந்த கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி தைக்கணும். பாருங்கள், இப்போ கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த கிராஸ் பீஸை நம்ம மடக்க எதுவுமே செய்யலை. ரெண்டு பக்கமுமே இந்த கிராஸ் பீஸோட ரெண்டு பகுதியுமே வெட்டு பகுதியாகவே இருந்த ஒரு பகுதியை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம ஜாயின் பண்ண பகுதியில் உள்ள தையல் தும்பு எல்லாத்தையும் சேர்த்து மீதி இருக்கிற கிராஸ் பீஸ் துணியை வச்சு நீட்டாக கவர் பண்ணி கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணால் அந்த தையலுக்கு மேலேயே தையல் போட்டால் போதும். ஏன்னா வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா தையல் எதுவுமே நம்ம போடாண்டாம். இந்த தையலே பதிப்பு தையலாட்டம். அடுத்தது நம்ம வந்து கழுத்து தைக்கிறதுக்கும் இந்த தையலே யூஸ் ஆகிட்டு மொத்தம் ரெண்டு தையல் மட்டும்தான் இந்த கழுத்துக்கு நம்ம வந்து தையல் போட்டிருக்கோம். அடுத்தது கை வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவோம். கை வந்து ஜாயின் பண்ணுறது எப்படின்னா, கையோட சென்டர் பகுதியையும் கை மெயின் பீஸு இந்த உடம்பு பீஸ் துணியில் உள்ள ஷோல்டரோட சென்டர் பகுதியையும் வச்சு கையோட சென்டர் பகுதியும் ப்ளவுஸ் துணியோட சென்டர் பகுதி ஷோல்டர் பகுதியையும் சேர்த்து ஜாயின் பண்ணி நம்ம தைச்சா போதும், கை வந்து நீட்டாக வரும். ஏன்னா கைக்கும் நம்ம சென்டர் வந்து ஒரு we cutting கொடுத்துருப்போம். உடம்பு துணியில் வந்து ஷோல்டர் தான் சென்டராக வரும். இதுக்கு நம்ம கை ஜாயின் பண்ணி தைச்சி வச்சுருக்கிற அந்த துணியை எடுத்து அளந்து பார்த்துக்கிட்டு முன் கை குழியில் முன் கை குழியை வச்சு தைக்கணும், பின் கை குழியில் பின் கை குழியை வச்சு தைக்கணும். முன் கை குழியை கொண்டு பின் கை குழியில் மாற்றி நம்ம தைக்கும்போது இந்த கை வந்து நமக்கு இழுத்துக்கிட்டே போகும். முதுகு பக்கத்தில் அப்படியே ரொம்ப டைட்டாக ஏதோ இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால யாருமே மாற்றி கையை பொருத்தாதுங்க. முன் கை குழி வந்து குழிஞ்சி நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம், பின் கை குழி கொஞ்சம் மிதந்து கட் பண்ணியிருக்கோம். அதனால பொறுத்து ஜாயின் பண்ணும்போது தான் நம்ம வந்து கரெக்டாக முன் கைக்குழி பின் கைக்குழி பார்த்து தான் ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இந்த ப்ளவுஸில் வந்து ஓவர்லாக் தையல் வந்து நம்ம போடலை. அதனால் ஜாயின் பண்ண பிறகு அந்த வெட்டு பகுதி, அந்த வெட்டு நூல் வந்து இருக்கும்ல, அந்த பகுதியிலையும் ஒரு தையல் போட்டுக்கிடணும். ஏன்னா இது லைனிங் பீஸு மெயின் பீஸ் எல்லாம் சேர்ந்து வர்றதுனால நூல் பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம கண்டிப்பாக அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிடணும். பாருங்கள், இப்போ கை வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இதில் இருக்க நூல் வந்து ப்ளவுஸ் எந்த துணியாக இருந்தாலும் நம்ம தச்சு முடித்த உடனே அந்த வெட்டு நூலையெல்லாம் நம்ம உடன் உடன் கட் பண்ணிடணும். இப்படி கட் பண்ணி எடுக்கும்போது அந்த துணியே பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கை ஜாயின் பண்ணியாச்சு, ரெண்டு கையுமே ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக உடம்பு பகுதி கையோட கீழ் சுற்றளவுலேருந்து கை ஆம்கோல் பகுதிக்கு கொண்டு வந்து அடுத்ததாக இடுப்பு சுற்றளவு இருக்கும்ல உடம்பு பகுதியில், அந்த பகுதியோட கொண்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணி முடிச்சிருவோம். இந்த கையோட மொத்த கை சுற்றளவு ஏழரை பதினஞ்சு இன்ச்சு, கை கீழ் சுற்றளவு கை கீழ் சுற்றளவு பதினொன்றரை இன்ச்சு. அப்போ ஒரு பக்கத்துக்கு நம்ம அஞ்சே முக்காலும் ஒரு பக்கத்துக்கு ஏழரையும் வைக்கணும் கைக்கு. பாருங்கள், இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு, உடம்பு சுற்றளவு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற அளவில் உடம்பு நீட்டாக நம்ம வந்து பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ சூப்பரான ப்ளவுஸு நம்ம தச்சு முடிச்சிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்களும் இதே மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் தச்சு பாருங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.